அதிமுகவிற்கு யார் துரோகம் இழைத்தாலும் நடுரோட்டில் நிற்பார்கள், விலாசம் இல்லாமல் போய்விடுவார்கள் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி எச்சரிக்கை விடுத்துள்ளார். பேரறிஞர் அண்ணாவின் 117வது பிறந்தநாளை முன்னிட்டு சென்னை வடபழனியில் அதிமுக பொதுக்கூட்டம், நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய எடப்பாடி பழனிசாமி, அதிமுகவை சிலர் அழிக்க பார்த்தார்கள், அதிமுகவை எவராலும் ஒன்றும் செய்ய முடியாது, அதிமுகவிற்கு யார் துரோகம் இழைத்தாலும் நடுரோட்டில் நிற்பார்கள், விலாசம் இல்லாமல் போய்விடுவார்கள் என எச்சரிக்கை விடுத்தார்.
இப்பொழுதும் சொல்கின்றேன், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எவர் ஒருவர் துரோகம் செஞ்சாலும் அவர் நடு ரோட்டிலே நிற்பார், விலாசம் இல்லாமல் போய்விடுவார். இந்த இயக்கம் உயிரோட்டம் உள்ள இயக்கம். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா இருவரும் சக்திகள் கொண்ட இயக்கம். இது இறைவனால் படைக்கப்பட்ட இயக்கம். இது ஏழைகளுக்காக தோற்றுவிக்கப்பட்ட இயக்கம், குடும்பத்துக்காக அல்ல. இந்த அரசாங்கம் யார் வேணாலும் அண்ணா திமுக கட்சியிலே உயர்ந்த இடத்துக்கு வர முடியும்.
ஆட்சி அதிகாரத்தை விட தன்மானமே முக்கியம், அதில் இம்மி அளவு கூட விட்டுக் கொடுக்க மாட்டேன் என திட்டவட்டமாக தெரிவித்த எடப்பாடி பழனிசாமி, சிலரை கைகூலிகளாக வைத்துக் கொண்டு ஆட்டம் போட்டுக் கொண்டிருக்கும் அந்த கைகூலிகள் யார் என்று அடையாளம் கண்டு கொண்டு விட்டோம் என தெரிவித்த அவர், அந்த கைகூலிகளுக்கு விரைவில் முடிவு கட்டப்படும் என சூளுரைத்தார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியை எவராலும் கொண்டு பண்ண முடியாது. சொல்றேன், எழுதிக்க. எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் இருப்பதை விட தன்மானம் தான் எங்களுக்கு முக்கியம். அதில் ஒரு முள் இம்மி அளவுகள் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். சில பேரை கைக்கூலியாக வைத்துக் கொண்டு ஆட்டம் போட்டுட்டு இருக்கிறீங்க. அந்த கைக்கூலிகள் யார் என்று அடையாளம் காட்டப்பட்டு விட்டோம். அதுக்கு விரைவில் முடிவு கட்டப்படும்.
அதிமுக ஆட்சியை கவிழ்ப்பதற்கு எதிர்த்து வாக்களித்தனர். ஆனாலும் அவர்களை மன்னித்து அரவணைத்து துணை முதலமைச்சர் என்ற உயர்ந்த பதவி கொடுத்தோம். மீண்டும் அவர்கள் திருந்தவில்லை என ஓ பன்னீர்செல்வத்தை சரமாரியாக சாடினார். அதிமுகவின் கோவிலாக இருக்கும் தலைமை கழகத்தை அடித்து நொறுக்கினர். அதிமுக ஆட்சியை கவிழ்ப்பதற்கு 18 எம்எல்ஏக்களை இன்னொருவர் கடத்தி சென்றார் என குற்றம் சாட்டிய எடப்பாடி பழனிசாமி, அவர்களையெல்லாம் அதிமுகவில் சேர்க்க வேண்டுமா என கேள்வி எழுப்பினார்.
சில பேர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கவிழ்ப்பதற்கு எதிர்த்து ஓட்டு போட்டாங்க. மன்னிச்சு அவர்களை அரவணைத்து துணை முதலமைச்சர் கொடுத்தோம், உயர்ந்த பதவி கொடுத்தோம். மீண்டும் அவர்கள் திருந்த பாடில்லை. புனிதமாக அண்ணா திமுக கோயிலாக இருக்கின்ற அந்த தலைமை கழகத்தை அடித்து நுரைக்கி மற்றவர்களை கட்சியில சேர்த்த வேணுமா? அது தொண்டனுடைய சொத்து. தலைமை கழகம் தொண்டனுடைய சொத்து. நீங்க போய் அடிச்சுட்டு இருக்குன்னா அவரெல்லாம் கட்சியில சேர்த்திக்கணும்.
அதிமுகவில் தான் தொண்டனாக இருந்து உயர்ந்துள்ளதாகவும் தனக்கு உறுதியான எண்ணம் மனநிலை உண்டு, எதற்கும் அஞ்ச மாட்டேன் என சூளுரைத்தார். கடந்த காலத்திலும் சரி, அதிமுக ஆட்சி செய்த போதும் சரி, இப்போதும் சரி, மத்தியில் இருக்கும் பாஜக நமக்கு எந்தவித அச்சுறுத்தலும் தரவில்லை எனவும் மாறாக நன்மைதான் செய்தார்கள் என்றார். ஜெயலலிதா மறைவுக்கு பின் அதிமுகவை சிலர் கபளீகரம் செய்ய முயற்சித்தார்கள், அதிமுக ஆட்சியை கவிழ்க்க பார்த்தார்கள். ஆனால் மத்தியில் இருக்கும் பாஜக அதிமுக ஆட்சியை காப்பாற்றி கொடுத்தது. அதற்கான நன்றியோடு தான் கூட்டணி வைத்திருப்பதாக தெரிவித்தார்.
கடந்த காலத்திலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி செய்கின்ற பொழுதும் சரி, இப்பொழுதும் சரி, மத்தியிலே இருக்கின்றவர்கள் யாரும் நமக்கு எந்த அச்சுறுத்தலும் கொடுக்கலை. நமக்கு நன்மைதான் செய்தார்கள். புரட்சி தலைவி அம்மா மறைவுக்கு பிறகு சில பேர் அந்த கட்சியை கபலீகரம் பண்ண பார்த்தார்கள், ஆட்சி கவிழ்க்க பார்த்தார்கள். அதை காப்பாற்றி கொடுத்தவர்களும் யார் என்று உங்களுக்கு தெரியும். மத்தியிலே இருக்கின்றவர்கள் நமக்கு காப்பாற்றி கொடுத்தார். நன்றி மறப்பது நன்றன்று, நன்று அல்லது அன்றே மறப்பது நன்று. பல ஆண்டுக்கு முன்னாவே, 26 ஆண்டுகளுக்கு முன்னே வள்ளுவன் ஐயன் வள்ளுவன் சொல்லிவிட்டு போயிருக்கார். அப்படி நன்றியோடு நாங்கள் இருக்கிறோம்.